Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம கிச்சா வீட்டில் வந்து காரைக்குடியில் வந்து கடல் கன்னி அப்படின்ற ஒரு பொருட்காட்சி வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அது எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் லைவாகவே வந்து காட்டுறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துக்கணும். பெரியவங்களுக்கெலாம் வந்து எண்பது ரூபா, சின்ன பசங்களுக்கெலாம் வந்து அறுபது ரூபா டிக்கெட்டு. எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போயிட்டு போனோம் அப்படின்னா நிறைய மீன்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. வெரைட்டி வெரைட்டியாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. மீன் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாமே நான் காட்டுறேன், லைவாக காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இது எல்லாமே அந்த அந்த முன்னாடி என்ட்ரன்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நீங்களும் பாருங்கள். குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்கள், மேலே உள்ளே என்ட்ராகி போகணும். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் அந்த ஆமை தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அழகாக பண்ணியிருந்தாங்க. மீன் தொட்டி எல்லாமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கீழேயும் மேலேயும் ஃபஸ்ட்டு இந்த சைடு லெஃப்ட்டு ரைட்டு, அதே மாதிரி மேலே நம்ம தலைக்கு மேலேயும் வந்து மீன் அந்த தொட்டியெலாம் வச்சுருந்தோம். அதில் மீன் எல்லாம் நீந்தி போகிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கலர் கலர் மீனாக வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். இவ்வளவு மீன்களையும் வந்து ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய மீன்லாம் இருந்துச்சு.
எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நம்ம இது வந்து நம்ம தலைக்கு மேலே இந்த மீன் தொட்டி வந்து போகிறது. நம்ம நடந்து போகிறோம், லெஃப்ட்டு ரைட்டு இருக்கும். அதுக்கு மேலே தலைக்கு மேலே வந்து இந்த மீன் தொட்டி வந்து அதில் வந்து அந்த தலைக்கு நம்ம தலைக்கு மேலே மீன் வந்து நடந்து நான் நீந்தி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். செம்மையாக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நம்ம நடுவில் நடந்து போகணும். அது எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ஆர்ச் மாதிரி வந்து நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒரு புது ஃபீலாக இருந்துச்சு எங்களுக்கு வந்து. இப்படி நாங்கள் எங்கேயுமே வந்து பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி நாங்கள் வந்து பார்க்குறோம். நீங்களும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இவ்வளவு மீன் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குதான் அப்படின்றதே நான் இங்கே பார்த்து தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம மீன் தொட்டி நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து குட்டி குட்டி மீனாக இருக்கும், கலர் கலராக இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து பார்த்துருக்கோம். நான் பார்த்துருக்கேன். பட் இவ்வளவு வெரைட்டி மீன் இருக்குது அப்படின்றது வந்து இங்கே பார்த்து தான் நாங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை உங்களுக்கும் காட்டணும் அப்படின்றனால தான் நான் ஒரு வீடியோ வந்து சென்ட் பண்ணினேன், உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அப்படியே நேச்சுரலாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. அப்படியே அந்த மீன் எல்லாமே வந்து நம்ம நேரடியாக நம்ம கைக்கு பக்கத்துலேயே அந்த மீன் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த மீனெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு entertainment வீடியோவாக இருக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா. பாருங்கள், ஆஸ்கர் மீன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், மெயினாக நம்ம கடல் கன்னி தான் பார்க்க வந்தோம். அந்த கடல் கன்னியை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருந்துச்சு, எல்லாருமே லைக் பண்ணி பார்த்தாங்க. பாருங்கள், இதான் கடல் கன்னி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணோம் இதை பார்த்து. ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு எங்களுக்கு இதை பார்க்கையில். பாருங்கள், கடல் கன்னி முடிச்சுட்டு அதை நாங்கள் பார்த்துட்டு அடுத்து வந்து திங்ஸ்லாம் நிறைய இது வச்சுருந்தாங்க, நல்லா சேலுக்கு வச்சுருந்தாங்க. பர்ஸு, ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது எல்லாமே ஒரு விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் சில ஒரு குட்டி குட்டி கேம்லாம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு கேமை விளையாண்டுட்டு பாருங்கள், இந்த கேம் தான் நாங்கள் வந்து விளையாண்டோம். எல்லோரும் ஒரு ஒரு பால் வந்து போட்டோம்.
இந்த கேமுக்கு வந்த ப்ரைஸ் வந்து இந்த இந்த சின்ன பவுல் தான் வந்து கிடச்சிச்சு. அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். அடுத்து நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் விளையாடலை, ஜஸ்ட் ஒரு விசிட் மட்டும் பண்ணணும். நான் வந்து லைவில் வந்து ஒரு லாங் ட்ரா லாங் ட்ராவல் வந்து போக போக போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்களுடைய ட்ராவலிங் டைம், நாங்கள் எங்கே வந்திருக்கோம், எங்கே இருக்கோம் அப்படின்றது எல்லாமே நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக என்னுடைய வீடியோ வந்து பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே நடக்கிற கல்ச்சர் எல்லாமே உங்களுக்கு நான் லைவாகவே வந்து காட்டுறேன். இங்கே உள்ள ஹியூமன்ஸ் எப்படி இருக்காங்க, எப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய கல்ச்சர் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஃபுட்டை எல்லாமே உங்களுக்கு வந்து லைவாகவே நான் வந்து காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவிலேருந்து அந்த விதத்தை தான் உங்களுக்கு வந்து வரும். கண்டினியூவாக வந்து பாருங்கள். பாருங்கள், நிறைய entertainment ராட்னம் சுற்றுறதெல்லாம் நிறைய இருந்துச்சு. எல்லாமே ஒரு விசிட் பண்ணணும். அப்புறம் என் பையன் வந்து ஒரே ஒரு கேம் வந்து விளையாண்டான். அதையும் பார்த்துட்டு அதோடு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நீங்களும் வந்து காரைக்குடியில் இருந்தீங்க அப்படின்னா போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். ஒரு புது ஃபீ ஒரு புது ஃபீலாக இருக்கும். அந்த கடல் கடல் கன்னி, அந்த மீன் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு புது ஃபீலாக இருக்கும். நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், என் பையன் இதுதான் வந்து விளையாண்டான். அவன் கொஞ்சம் நேரம் வந்து entertainment பண்ணினான். சின்ன போட்டில் வந்து பசங்க விளையாடுறது அதுதான் விளையாண்ட விளையாடிட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் நேரம் அந்த போட்டில் வந்து என்ஜாய் பண்ணி விளையாண்டான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாங்கள் எங்கே லாங் ட்ராவல் போயிருக்கோம் அப்படின்றத அந்த சர்ப்ரைஸை வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன்.
குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.